கோவையில் தனிஷ் ஜுவல்லரி சார்பாக மூன்று நாட்கள் உயர் ரக வைர நகைகள் கண்காட்சி மற்றும் விற்பனைக்கான அறிவிப்பு இன்று டாடா தங்கம் மற்றும் வைர நகை விற்பனை பிரம்மாண்டமாக தனிஷ் ஜுவல்லரி சார்பாக வரும் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை முதல் பதினைந்தாம் தேதி திங்கள்கிழமை வரை கோவை பந்தய சாலையில் உள்ள தாஜ் விவந்தா உணவகத்தில் இந்த உயர் ரக வைர நகை கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெற உள்ளது இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு கோவை ஒப்பனக்கார வீதியில் அமைந்துள்ள தனிஸ் ஜுவல்லரி ஷோரூமில் நடைபெற்றது அப்பொழுது இந்நிறுவனத்தின் கோவை ஏரியா பிசினஸ் மேலாளர்கள் சிவரஞ்சனி மற்றும் நவீன்குமார் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது டிசம்பர் பதிமூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு தாஜ் விவாந்தா ஹோட்டலில் இந்த உயர் ரக வைரர் நகை கண்காட்சி நடைபெற உள்ளது இதில் ஐநூறுக்கும் அதிகமான டிசைன்களில் வைர நகைகள் காட்சிப்படுத்தப்பட எனவும் இவை அனைத்தும் திருமண சீசனுக்கு ஏற்ப ஆகும் என்றார் தனிக் வைர நகைகள் முழுக்க முழுக்க இயற்கை வைரங்கள் எனவும் வைரங்களின் கட் மற்றும் தெளிவுத்தன்மை மிக நேர்த்தியாக இருக்கும் என சிவரஞ்சனி தெரிவித்தார் இந்த கண்காட்சியை காண வரும் வாடிக்கையாளர்கள் பயன்பெறும்படி சில திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு பிடித்தமான நகையை அன்றே வாங்கலாம் அல்லது அதன் ஐம்பது சதவிகித கட்டணத்தை செலுத்தி அந்த நகையை அன்றைய விலைக்கு முன்பதிவு செய்து கொள்ளலாம் மீதம் நகைக்கான கட்டணத்தை நகையை பின்னர் வாங்க வரும்போது செலுத்தலாம் என்ற சிறப்பு திட்டத்தையும் அறிமுகம் செய்துள்ளதாக கூறினார் மேலும் தங்களின் பழைய தங்கத்தை வைரமாக மாற்றும் வசதியும் இந்த கண்காட்சியில் இடம்பெறும் அதன்படி தங்கத்தின் மதிப்பிற்கு ஏற்ப வைர நகைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றார் இத்துடன் திருமண நகைகள் வாங்கும் பெண்களுக்கு சிறப்பு பிரைடல் போட்டோ ஷூட் இங்கு பிரத்யேக அரங்கில் செய்து கொடுக்கப்படும் இவையெல்லாம் இந்த மூன்று நாட்கள் நடைபெறும் சிறப்பு எனத் தெரிவித்தார் குங்கு மக்களுக்கு வணக்கம் எனக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவான இன்ஃபர்மேஷனோட உங்களை பார்க்க வந்திருக்கோம் என்னன்னா பதிமூணுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் டிசம்பர் பதிமூணுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் தாஜ் விவந்தா ரேஸ் கோர்ஸ்ல நம்மளோட ஹைவேலி எக்ஸிபிஷன் நடக்கும் போது இதுல கண்டி கம்ப்ளீட்டா நம்மளோட டைமண்ட் பிரைடல் ஜுவல்லரி கலெக்ஷன் வந்து கொண்டு வர போறோம் யூனிக் டிசைன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம் டெபினெட்டா கஸ்டமர்ஸ் வந்து எங்களோட வென்யூ விசிட் பண்ணி இதை பர்ச்சேஸ் பண்ணு விரும்புகிறோம் இதுல கீ ஹைலைட்ஸ் என்னன்னா கஸ்டமர் வந்து நம்மளோட எக்ஸ்சேஞ்ச் பாலிசி யூஸ் பண்ணிக்கலாம் அதாவது நூறு சதவீதம் அவங்களோட பழைய தங்க நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கம்ப்ளீட்டாக அவங்களோட ஜுவல்லரி வந்து பிளாக் பண்ணிக்கலாம் இன்னொரு கீ ஹைலைட் என்னன்னா அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் குடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸ் மட்டும் பே பண்ணிட்டு அவங்க வந்து கோல்டு ரேட்டி அன்னைக்கு கோல்டு ரேட்டி ஃப்ரீஸ் பண்ணிட்டு அந்த ப்ராடக்டே பிளாக் பண்ணிட்டு போய்க்கலாம் தே கேன் மேக் அது அதுக்கப்புறம் அவங்களோட பர்ச்சேஸ் வந்து ஜனவரியில் கூட வந்து பண்ணிக்கலாம் ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன் அண்ட் இது வந்து தேர்ட் எடிஷன் கோயம்புத்தூரில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லா கடந்த ரெண்டு எடிஷனும் போயிருந்தது இந்த தேர்ட் எடிஷனையும் கஸ்டமரோட வரவேற்பு வரவேற்பு வந்து விரும்புறோம் ஸோ தேங்க்யூ வெரி மச் இதுல இன்னொரு கீ ஹைலைட் என்னன்னா இதுல நம்ம ஒரு ரேம்ப் வாக் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு கஸ்டமர்ஸ் நியர்பை ஸ்டோர்ஸ்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அவங்களோட ரேம்ப் வாக்கு அதே மாதிரி நம்ம ஆன்லைன்லயும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பிரைடல் வியர் பண்ணிவிட்டு எங்களோட தனிஷ் டைமண்ட்ஸை வந்து வியர் பண்ணிவிட்டு ஃபோட்டோ ஷூட் ஃப்ரீயாக பண்ணிக்கலாம் ஸோ இதெல்லாம் வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து டெஃபினட்டாக பிடிக்குன்னு நினைக்கிறேன் ஸோ அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்சேஞ்சும் இருக்குது அவங்க வாங்குகிற ப்ராடக்ட்டுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் கொடுக்குறோம் தங்கத்தோட கிராம்லையும் வந்து அவங்க வாங்குகிற ப்ராடக்ட்டோட வேல்யூக்கேற்ற மாதிரி ஆஃபர்ஸ் அப் டு அறநூறுபா வரைக்கும் இருக்குது ஸோ டெஃபினட்டாக கஸ்டமர்ஸ் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணணும்னு இருக்குது